வணக்கங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது காளானை வச்சு ஒரு அசைவ ஆட்டுக்குடல் குழம்பு போல் நம்ம செய்ய போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்த்துட்டு வந்துடுவோம். இதுக்கு இந்த இந்த அளவுக்கு காளான் எடுத்திருக்கேன். இப்போ ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றிட்டு பட்டை ரெண்டு ரெண்டு கிராம்பு, பிரிஞ்சி இலையை கட் பண்ணி போட்டிருக்கேன். சோம்பு கொஞ்சம் போட்டுக்கோங்க. வர மல்லியும் கொஞ்சம் போட்டுக்கோங்க. நான் தூள் போட போகிறேன், வர மல்லி போட்டுக்கோங்க. ஜீரகம் கொஞ்சம் போட்டுக்கோங்க. ஒரு டீஸ்பூன் வந்து குரு மிளகு போட்டுக்கோங்க. போட்டு கொஞ்சம் நல்லா ஃப்ரை பண்ணுங்க. ஒரு கப்பு வந்து சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயம் எது வேணாலும் போட்டுக்கோங்க. சின்ன போட்டிங்கன்னா ருசி கொஞ்சம் நல்லாயிருக்கும். இஞ்சி பூண்டு கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டு நல்லா கொஞ்சம் வதக்கின பிறகு ஒரு நாலு தக்காளியை கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை போட்டுக்கலாம். போட்டு கொஞ்சம் நல்லா வதங்கின கொஞ்சம் வதங்கிறதுக்கு கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். தக்காளி கொஞ்சம் தண்ணி வந்து கொஞ்சம் நல்லா சீக்கிரம் வதங்கும். கிண்டி விட்டு இந்த அளவுக்கு நல்லா வதங்கிருச்சு. இப்போ ஆற விட்டு விழுது மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு பாத்திரத்தில் ரெண்டு டீஸ்பூன் வந்து நல்லா ஆயில் விட்டு அதே மாதிரி பிரிஞ்சி இலை, பட்டை ரெண்டு, கிராம்பு, சோம்பு போட்டுட்டு ஒரு வெள்ளை வெள்ளை பூண்டு வந்து ஒரு ஏழு எட்டு பல்லு கூட போடலாம். ஒரு நாலு பல்லு நான் போட்டிருக்கேன். இதில் வந்து சின்ன சின்னமாக கட் பண்ணால் ஒரு பெரிய வெங்காயத்தை போட்டு நல்லா வதக்கி கொஞ்சம் கலர் வரட்டும். நல்லா கண்ணாடி பதத்துக்கு மாதிரி வந்த பிறகு ரெண்டு தக்காளி போட்டு பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். சின்ன நார்மல் சைஸ் தக்காளி அதை போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம், கொஞ்சம் உப்பும் போட்டுக்கலாம். அப்போ கொஞ்சம் போட்டிருக்கோம், இப்போ கொஞ்சம் போட்டிருக்கோம், பார்த்து போட்டுக்கலாம். இப்போ காளானை வந்து நம்ம குட ஒரு குடல் மாதிரி போடுறதுனால இந்த மாதிரி உள்ளே இருக்கிற அந்த காம்பை எடுத்து போட்டுடலாம். எடுத்து ரெடியாக வச்சுக்கலாம். இந்த மாதிரி வச்ச பிறகு இப்போ கொஞ்சம் வதங்கிருச்சு பாருங்கள். தக்காளி கொஞ்சம் நல்லா சாஃப்டாக வதங்கிருச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்ச விழுது அதில் ஊற்றிக்கலாம். கொஞ்சம் ஒரு பெரட்டு பரட்டி விடுங்க. வதக்கிட்டே அரைச்சிருக்கோம். இப்போ ஜாரு கழுவுன தண்ணியை ஊற்றிக்கலாம். வேணுங்கிற கிரேவி தண்ணியை கொஞ்சம் நல்லா ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு குழம்பு வந்து மல்லித்தூள் இப்போ நான் போடுறேன். வரமல்லி போடல, வறுத்து வீட்டில் அரைச்ச மல்லித்தூள் தான் போட்டுட்டு கொஞ்சமாக சாம்பார் தூள் கொஞ்சம் போட்டுக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம். நல்ல மணத்தோட அசைவ குழம்பு போலே இருக்குங்க நம்ம காளான் குழம்பு. கொஞ்சம் மல்லி கொஞ்சம் போட்டுக்கலாம். ஒரு கொதி வர விட்டி இப்போ நம்ம கட் பண்ணி வச்ச காளானை தூக்கி போடுங்க. பார்க்குறப்பவே அப்படி இருக்குது பாருங்கள். நான் கீழே கொண்டு போய் கொடுத்தேன். அவங்க சொன்னாங்க குடல் குழம்பான்னு கேட்டாங்க. அதுக்கப்புறந்தே ஓ அதுக்கு இப்படி பேரான்னு நினச்சேங்க. நாங்கள் சுத்த சைவம், ரொம்ப நல்லா இருக்குன்னு சாப்பிட்டாங்க. வித்தியாசமே தெரியலன்னு சொல்லி சாப்பிட்டாங்க எல்லோரும்.
கொதிக்கட்டும், காளான் வேகட்டும். பாருங்கள், கலர் கொஞ்சம் நல்லா மாறி நல்லா காளான்லாம் வெந்திருக்கு பாருங்கள். இப்போ ஒரு மூடி வச்சிடலாம், இன்னும் கொஞ்சம் வேகட்டும். பாருங்கள், எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்து அருமையான மணமான ருசியான அசைவ குழம்பு மாதிரி நம்ம காளான் குழம்பு வச்சுருக்கோம். நீங்கள் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள், எப்படி இருக்குன்னு கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். வீடியோவை முழுமையாக பாருங்கள். இது வந்து சப்பாத்தி, பரோட்டா, சாதத்துக்கு எதுக்கு வேணாலும் வச்சு நம்ம சாப்பிட்டுக்கலாங்க. வெரைட்டி ரைஸுக்கு வச்சுக்கலாம். அடுத்த இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம் பாருங்கள்.